வணக்கம் மக்களே, welcome to Saidaniya YouTube channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் diabetic dosa ஆர் இட்லி எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இட்லி தோசை ரெசிபி நம்ம சாப்பிடும்போது நம்ம உடம்புல சுகரோட லெவல் கண்ட்ரோலாகவே இருக்கும். கூடவே வெயிட் லாஸ்க்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் ரெசிபியாக இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இட்லி தோசைக்கான மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு சிகப்பரிசி எடுத்துக்கணும். எந்த சிகப்பரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். மாப்பிள்ளை சம்பா, குள்ளங்கார், காட்டியானம், இது மாதிரி எந்த வெரைட்டி வேணாலும் ஏதோ ஒரு சிகப்பரிசி நம்ம ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கணும். அதே கப்பிலே அரை கப் அளவுக்கு கொள்ளு, அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்து ஓவர் நைட்டு ஊற வச்சுருங்க. நீங்கள் இப்போ நைட்டு அரைக்கிறதா இருந்தால் காலையிலே ஊற வச்சுருங்க. காலையில் அரைக்கிறதா இருந்தால் நைட்டே ஊற வச்சுருங்க. நல்லா ஊற வச்சுட்டு இதை மிக்சிலேயோ, கொஞ்சமாக இருந்துச்சுன்னா மிக்சிலே போட்டு அரைச்சிக்கலாம். நான் இப்போ மிக்சியில் தான் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். கொஞ்சம் கூட ஊற போடுறதா இருந்தால் நீங்கள் கிரைண்டரில் கூட கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இதோட எந்த கப்பில் நீங்கள் அரிசி அளந்தீங்களோ அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு இந்த மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். ராகி மாவு உப்பு சேர்த்து நல்லா வந்து இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சிடணும். உங்கள்கிட்ட முழு கேழ்வரகாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் இன்க்ரீடியன்ஸ்லாம் ஊற போடும்போதே இந்த ராகியையும் ஒரு 3/4 கப் சேர்த்து அதோடு சேர்த்து ஊற போட்டு சேர்த்து அரைச்சிடலாம். மாவாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மாவை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்து கரைச்சி வச்சிடலாம். இப்போ நல்லா பேட்டர் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இட்லி மாவு பதத்துக்கு நல்லா ஓரளவு கெட்டியாக வந்து மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை இப்போ நம்ம அப்படியே ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்படியே வந்து புளிக்க வச்சிடலாம். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 மணி நேரம் கழித்து நான் எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா இட்லி மாவு மாதிரி நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதில் தோசை இட்லி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு தோசை ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். நார்மல் மாவில் நம்ம தோசை ஊற்றுற மாதிரியே இந்த மாவுலையும் நம்ம நார்மலாக ஊற்றிக்கலாம். நல்லா சூப்பராக வரும் மொறு மொறு மொறுன்னு. அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான தோசையும் கூட இது. பாருங்கள் எவ்வளோ அழகாக செவந்திருக்கு பாருங்கள். எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியான ஒரு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை சாதாரண சாம்பார், சட்னி, மிளகாப்பொடி எல்லாத்துலேயுமே நம்ம நார்மலாக சாப்பிட்டுக்கலாம். இந்த தோசை எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாது நம்ம நார்மல் இட்லி தோசைக்கும் இதுக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு தோசை. இதே மாவுலேயே நான் இட்லி ஊற்றி காட்டுறேன் பாருங்களேன். பாருங்கள், இப்போ இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி.
நார்மல் மாவில் ஊற்றுற இட்லி மாதிரியே எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சூப்பரான டயபெட்டிக் இட்லி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.